Welcome to SK real estate. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் இனிய தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான லேண்டு, அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய அமராவதி பாசன தொட்டியே வரக்கூடிய ஒரு 8.5 ஏக்கர் லேண்டு தான் பார்க்கலான்னு வந்துருக்குறேங்க. பார்த்துக்குங்க, இது ஒரு ஃபார்ம் ஹவுஸோடு வந்துடும். தண்ணி சோர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியாவில் பிரச்சனையே கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு தண்ணி சௌகரியம் இருக்குது. கிணத்துல கிட்டத்தட்ட ஒரு 70 அடி ஆழமுள்ள ஒரு கிணத்துல எந்த அளவுக்கு தண்ணி இருக்குதுன்னு உங்களுக்கு வீடியோவில் காட்டுற பாருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தென்னங்கன்று போட்டிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஊடு பயிர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வாழை போட்டிருக்கிறாங்க.
டோட்டலாக 6.5 ஏக்கரு, ஒரு ஃபார்ம் ஹவுஸு, கம்ப்ளீட்டாக ஃபென்சிங்கு, செம்மண் பூமி,
மரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாதி மரங்கள் வந்து காப்புலையுமே பாதி மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 1.5 வருஷத்தில் வந்து காப்பு வர ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள் இருக்குதுங்க.
கொழுமம் ஏரியா, கம்ப்ளீட்டாக
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கரோட விலை 40 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க.
சொட்டு நீர் போட்டிருக்காங்க.
இந்த ஏரியா எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொழுமம் தெரியுங்களா? உடம்பேட்டையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தக்க போனோம்னா கொழுமம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிருக்குது. பாருங்கள், இது வந்து கிணறுங்க, ஸ்விம்மிங் பூல்லாம் கிடையாதுங்கோ, கிணறுங்க. நல்லா பார்த்துக்குங்க. 70 அடி ஆழங்க. கிணத்துல தண்ணி எந்த அளவுக்கு விழுந்துட்டு இருக்குதுன்னு பாருங்க. சப்பில் அருமையான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க. உங்களுக்கு சுற்றிலுமே ஃபென்சிங் பண்ணி வச்சுட்டாங்க. வந்தால் போனால் தங்குறதுக்கு வீடும் இருக்குது. தண்ணி சௌகரியம், சொட்டு நீர் பாசனம் எல்லாம் போட்டு வச்சுட்டாங்க. இந்த லேண்ட் நீங்கள் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட எஸ்கே ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். நல்ல லேண்டு, மிஸ் பண்ண வேண்டாங்க. சூப்பரான லேண்டுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி லேண்டெல்லாம் ஒரு சிலதாக வரும். Thanks for வாட்சிங். நன்றி. அப்புறம் வந்துங்க இருங்க இருங்க நான் சொல்ல மறந்துட்டுங்க. எப்பட்றா எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பார்த்துக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேண்டுக்கு பக்கத்தில் அவ்வளோ ஒரு பெரிய குளங்க. இந்த குளம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 21 ஏக்கருக்கு இருந்த குளங்க. கிட்டத்தட்ட திருமூர்த்தி மலை டேமுக்கு ஈக்குவலாக இருக்கும் பாருங்க. இந்த குளத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு வீடியோ வந்து கவர் பண்ணியிருக்கிறேங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பெரிய குளம்னு பார்த்துக்குங்க. இவ்வளோ தண்ணி இருக்கும்போது நம்ம இடத்துல தண்ணி இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது இல்லைங்க. தாராளமாக வாங்கி போட்டு தப்பு வராது. நல்ல லேண்டு. Thanks for வாட்சிங். நன்றி.